Hi hello friends, welcome to Niro'skitchen. இன்றைக்கி புதுசாக ஒரு breakfast எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரெண்டு முட்டை போதுங்க. வெஜ்ஜு ஆம்லெட் மாதிரி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டே ரெண்டு முட்டை எடுத்திருக்கேங்க. முட்டை எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான பொருளெல்லாம் இது. ரெண்டு முட்டை, அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி ஸ்லைசஸாக சீவி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன மீடியம் சைஸ் கேரட் அதையும் சின்ன ஸ்லைசஸாக அப்படி விட்டுட்டு, பீன்ஸ் ஒரு மூணு எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சம் பச்சை மிளகாய், அப்புறமா மல்லித்தூள், அப்புறமா கொஞ்சம் நல்ல மிளகு பொடி, உப்பு. இவ்வளோ தாங்க இந்த டிஷ்ஷுக்கு. இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். இந்த முட்டையில் இதை ஒவ்வொன்றா சேர்த்து உப்பும் சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அடித்து கலக்குங்க. கலக்கிட்டு இதை எடுத்து வச்சிடலாம். இந்த இதை பண்ணுறதுக்கு எப்போவுமே நீங்கள் நான்ஸ்டிக் தவாவில் அந்த சைடு ஹார்னர் இந்த மாதிரி இருக்கிறது எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ளைனாக இருந்துன்னா அது நல்லா வேகாது நின்று. இந்த மாதிரி விட்டுட்டு நான் எண்ணெய் விட்டுட்டு எல்லாத்தையுமே இந்த மாதிரி பரத்தி விட்டுறேன். பரத்தி விட்ட பிறகு ஒரு மூடி போட்டு வேக வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்த்துட்டு நம்ம தேவையான பெப்பர் பொடியெல்லாம் சேர்த்துட்டு மறுபடியும் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டால் நம்ம இதை திருப்ப போகிறோம். அப்போ தாங்க அடுத்த சைடும் நல்லா வேகும். ஒரு தட்டு போட்டு மூடிட்டு இந்த மாதிரி திருப்பிட்டேன். இதை மறுபடியும் நான் தோசைக்கல்லில் போட்டு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துருங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த காய்கறி எல்லாம் வெந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தி கூட. நீங்களும் வீட்டில் காலையில் இட்லி தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி டிஃபன் ரெடி பண்ணி சாப்பிடுங்க. ஒரு எக்கு போதும் பெரியவங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு இதில் பாதியே போதுங்க, தாராளம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.